Naachiyarsகள் இன்னைக்கு sarees collection பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர்லாம் போயிட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் காட்டன் கொடுத்துருக்காங்க. பார்டர் இல்லாத சேரீ, ஆனால் சேரீயோட பார்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜரி டிசைன் வந்திருக்கும். இதில் ப்ளவுஸும் முந்தி எப்போயுமே கான்ட்ராஸ்டில் இந்த சேரீ ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு சேரீ சேர்த்து உங்களுக்கு 1000 ரூபா. ஒரு சேரீ தனியாக நீங்கள் எடுத்திங்கன்னா 600 ரூவா ரேட்டில் தான் வரும். அதனால் நீங்கள் ரெண்டு சேரீ சேர்ந்தே எடுத்துக்கலாம். கலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா லைட் கலர் டார்க் கலர் கலந்து நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே இந்த தொட்டி கலெக்ஷன் இருக்குது. இந்த இடத்துல கூட்டம் நிறைய இருந்தாங்க. நல்ல ஒரு பர்பிளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராமர் க்ரீனில் ப்ளவுஸும் முந்தியும் வந்திருக்கு. நல்ல ஒரு ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க கலர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. இந்த கிரே கலரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் ப்ளவுஸும் முந்தியும் வந்திருக்கு. இந்த க்ரீன் ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். அந்த சேரீயில் பாட்டத்தில் வர்ற டிசைனில் தான் உங்களுக்கு முந்திய ப்ளவுஸும் வந்திருக்கு.
இப்போ நம்ம பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா பனாரஸ்லேயே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸும் முந்தியும் கான்ட்ராஸ்ட்டாக தான் வரும். இந்த சேரீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 555 ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க. 555 ரேட்லேருந்து உங்களுக்கு ஆடி தள்ளுபடி வர வரும். கலெக்ஷன் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருந்தது. இந்த சேரில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் ப்ளவுஸும் முந்தியும் வந்திருக்கு. இந்த சேரில் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பனாரஸ்லேயே டிஜிட்டல் பிரிண்டில் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம பனாரஸ் சேரீ வந்து டிஜிட்டல் பிரிண்டில் ரேட்டு அதிகம் உள்ள சேரீ தான் பார்த்துருந்தோம். இப்போ ஆடி மாதத்துக்கு வந்து புது கலெக்ஷன் வந்திருக்கு. 555 ரூபா தான் இந்த சேரீயோட ரேட்டு.
வளையல் கூட நல்லா
ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வருமா?
முந்தி.
இப்போ இந்த சேரீ பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
இந்தாங்கம்மா. இது உடம்பு, கீழே பார்டர்.
பார்டர்.
இதுதான் முந்தி.
இதே பனாரஸ் டிஜிட்டல் பிரிண்ட்டில் உங்களுக்கு பர்பிள் கலரில் முந்தியும் ப்ளவுஸ் வர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் முந்தி டிசைன் கலர் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சேரீக்குமே நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. ப்ளூ கலர்லேயே உங்களுக்கு சிந்தாமணி ப்ளூ இருக்குது, பெப்சி ப்ளூ இருக்குது. நல்ல க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெகந்தி க்ரீன் கொடுத்துருக்காங்க, லீப் க்ரீன் கொடுத்துருக்காங்க.
சரி, என்ன கலரு? கோல்டா? இதில் எப்படிக்கா கோல்டெல்லாம் வரும்? இந்த சேலையில் கோல்டெல்லாம் வராதுக்கா.
கோல்டு வராதா பாப்பா? வேறு மாடல் இல்லை.
இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா பிளெயின் சேரீயும் டிசைன் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. விஐபி சாரீஸ் கலெக்ஷன் இது வந்து. இதில் மெட்டீரியலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சிப்பான் மெட்டீரியலும் இருக்குது, கிரேப்பும் இருக்குது. ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க. நல்லா கிராண்டாக இருந்தது ப்ளவுஸு. நல்ல ஒரு மெகந்தி க்ரீனில் கொடுத்துருக்காங்க இந்த சேரீ. ஜார்ஜெட் கிளாத்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சேரீயில் பார்டர்லேயும் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வரும், ப்ளவுஸ்லேயும் தனியாக கொடுத்துருக்காங்க.
இதில் இப்படி காமிக்க.
பூனம் சாரி மாதிரி வரும்.
இந்த மெரூன் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. இந்த மெரூன் கலர் சேரீக்கு வந்து இந்த ப்ளவுஸ் நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 465 ரூபா. இதிலிருந்து உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட் வரும். இந்த விஐபி சாரீஸ் கலெக்ஷன் ரேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 485, 500, 565க்குள்ளே தான் இருந்தது.
இந்த கவுண்டருக்கு அப்படியே
நல்ல ஒரு ஆஷ் கலரில் இந்த ப்ளவுஸு மெரூன் கலரில் நல்லா கலர்ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 690.
அப்படியே போடுங்க.
இந்த க்ரீன் கலர் சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் சேரீக்கு வந்து ப்ளவுஸ் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட கலர்லேயே உங்களுக்கு டிசைன் வந்திருக்கு.
எது உங்களுக்கு பார்த்தா அது நல்லா இருக்குன்னு தோணுதோ அதை எடுத்துக்கோங்க.
இந்த சேரீக்கு லைட் பிங்க் சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் நல்லா அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. 565.
அக்கா, அந்த ரெட் எடுங்களேன்.
இந்த இருக்குல்ல அந்த பச்சை
இதை வச்சு.
கலரா இருப்பால.
இந்த டார்க் பர்பிள் கலர் சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் டிசைன் ப்ளவுஸ் வந்திருக்கு. நான் அடுத்தடுத்து சாரீஸ் கலெக்ஷன் வீடியோ மறக்காமல் பார்க்கணுன்னா, நான் அடுத்தடுத்து நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.